பெரும்பாலும் நம்ம என்ன பாத்திர வகைகள் நம்ம நம்ம சமையல் அறைக்குள்ள புழங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இண்டோலியம் யூஸ் பண்ணுவாங்க. அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இண்டோலியம் யூஸ் பண்ணுவாங்க. இப்ப இண்டோலியம் அப்படிங்கிறது வந்து it's alloy.
ஆமா.
அது வந்து ஒரு பியூர் மெட்டல் கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். தர நிர்ணயம் இருக்கும். அவங்க ஐஎஸ்ஐ இருக்கு அவங்களுக்கு.
ம்.
இப்போ பிஎஸ் அவங்க பிஐஎஸ்ல வந்து ஐஎஸ்ஓ வாங்குறாங்க. இந்த மாரி நெறைய இருக்கு. ஒரு பிராண்டட் குக்வேர்ஸ்ல
வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்கன்னா, அவங்க தர கட்டுப்பாட்டுக்கும் நீங்க இது வரணும்.
எஸ். இருக்கு.
வணக்கம். எப்படி வந்து நம்ம என்னென்ன பொருள்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மேட்டர் ஆஃப் டிஸ்கஷனோ, அந்த மாரி எதுல சமைச்சு சாப்பிடணுங்கிறதும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. நம்ம வீடுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அம்மாக்கள் வந்து அவங்களுக்கு சீதனமா வந்து இந்த குக்கர் குடுத்தாங்க அப்படிங்கிற மாரி அவங்க பெருமையா ஒரு சில விஷயங்கள வந்து சொல்லுவாங்க. இந்த மாரி ஒரு ரொம்ப நாள்பட்ட உலோக சமையல் கலன்கள வந்து வச்சு சமைக்கிறதும், இப்ப சமீபத்தில ஒரு இந்திய சமையல் கலன் செய்யும் நிறுவனத்த வந்து அமெரிக்காவுடைய அந்த USFDA தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா, அவர்கள் செஞ்சு அனுப்புன பொருள்லேருந்து ஈயம், காரீயம் வந்து அது ஒரு நச்சு பொருளா வேலை செய்யுது. அவங்க அதில சமைக்கும்போது அந்த உணவுல வந்து காரீயம் நெறைய சேர ஆரம்பிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால அத வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவா இந்த இந்த சமையல் பொருட்கள பத்தியும், இந்த குறிப்பிட்ட நிகழ்வ பத்தியும் தான் வந்து நம்ம இன்னைக்கு பேசப் போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
முதல்ல வந்து நம்ம இந்த குறிப்பிட்ட நியூஸ பத்தி பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம இந்த பழைய பாத்திரங்கள் இது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
போலாம்.
இது எந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க இதுல?
யுஎஸ்எஃப்டிஏ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, சரஸ்வதி ஸ்ட்ரிப்ஸ் அப்படிங்கிற இந்திய நிறுவனம் தயாரிக்கக்கூடிய பாத்திரங்கள்ல, காரியம் வந்து அந்த அல்லாயிலிருந்து லீச் ஆகுறது. நம்ம லீச்சுன்னு சொல்லுவோம். விடுபட்டு வர்றது. அல்லாய்ங்கிறது வந்து 2, 3 மெட்டல்ஸ் நம்ம சேர்ந்து பண்ணுவோம் இல்லையா? அதுல தனியா அது மட்டும் கலண்டுட்டு கலண்டுட்டு வர மாதிரியான ஒரு செயல்பாடு.
ம்.
உணவுல வந்து அது கலக்க ஆரம்பிக்குது. அதனால அந்த நிறுவனத்தினுடைய பாத்திரங்கள வந்து அமெரிக்கால தடை செஞ்சிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு அலார்மா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப பெரும்பாலும் நம்ம என்ன பாத்திர வகைகள் நம்ம நம்ம சமையல் அறைக்குள்ள புழங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இண்டோலியம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இண்டோலியம் யூஸ் பண்ணுவாங்க. இப்ப இண்டோலியம் அப்படிங்கிறது வந்து it's alloy.
ஆமா.
அது வந்து ஒரு பியூர் மெட்டல் கிடையாது.
கிடையாது.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பித்தள, காப்பர் இப்ப யாருமே பிராக்டிகாலிட்டி கருதி நம்ம கைவிட்டுட்டோம். மண் பாத்திரங்கள், அப்புறம் எவர் சில்வர், அப்புறமா வந்து செராமிக்.
ம்.
இந்த வெரைட்டி ஆஃப் கொள்கலன்கள தான் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம்.
ம்.
இப்ப பிளாஸ்டிக் இதுலலாம் வந்து நமக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இப்போ ஊறுகாய் இதுலலாம் வந்து பிளாஸ்டிக்லலாம் போடுறதில்ல.
ஆமா.
பட் இந்த இண்டோலியம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மிடில் கிளாஸ் கலாச்சாரத்திலிருந்து பிரிக்க முடியாத ஒரு மெட்டல்.
ஆமா.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான். இது வந்து எனக்கு கல்யாணத்துக்கு குடுத்த குக்கர், என் பையன் பொறந்தப்ப வாங்குன குக்கர், என் பொண்ணு வந்து ஸ்கூல் போனப்ப வாங்குனதுன்னு சொல்லி நெறைய பாத்திரங்கள நம்ம ரொம்ப காலமா தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரோம். இப்போ ஒரு நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு அல்லாய உருவாக்கும் பொழுது, அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி toxins, அந்த டாக்ஸிக் மெட்டீரியல்ஸ் லீச் ஆகுற மாரி பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். தர நிர்ணயம் இருக்கும். அவங்க ஐஎஸ்ஐ இருக்கு அவங்களுக்கு.
ம்.
ஸோ பிஎஸ் அவங்க பிஐஎஸ்ல வந்து ஐஎஸ்ஓ வாங்குறாங்க. இந்த மாரி நெறைய இருக்கு. ஒரு பிராண்டட் குக்வேர்ஸ்ல.
நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்கன்னா, அவங்க தர கட்டுப்பாட்டுக்கும் நீங்க இது வரணும்.
எஸ். இருக்கு. அப்படியும் மீறி இதுல எங்க வந்து பிழைகள் நிகழுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த நிறுவனங்கள் வந்து கொள்முதல் பண்றாங்க இல்லையா?
ம்.
அந்த மெட்டல்ல வந்து ஏதாவது ரீசைக்கிள் மெட்டல் இருந்திருந்தா, அத அவங்க சரியா தர நிர்ணயம் பண்ணாம போயிருந்தா, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத வந்து அந்த பேப்பர்ல வந்து எழுதியிருந்தாங்க.
ஓகே.
இப்போ நம்ம இந்த லெட் அப்படிங்கிறது நம்ம உணவுல கலந்தா என்ன ஆகப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நீங்க சொன்ன மாரி ஒரு நியூரோடாக்சின். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்சைமர்ஸ், பார்க்கின்சன்ஸ் இந்த மாரி நெறைய நியூரோ டீஜெனரேட்டிவ் டிஸார்டர்ஸ்க்கு வந்து லெட்டு, அலுமினியம் வந்து ஒரு முக்கியமான காரணமா சொல்றாங்க. பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அலுமினியம் லெவல்ஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க பிரெயின்ல.
ஓகே.
நார்மலா இருக்கிறவங்கள விட அவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கு. கிட்னியால வந்து அது இந்த மாதிரியான மெட்டல்ஸ எலிமினேட் பண்ண முடியாது.
ம். ம்.
அப்ப அது வந்து பாடியிலேயே வந்து சர்க்குலேஷன் ஆகி ஏதாவது ஒரு டிஷ்யூல டெபாசிட் ஆகும் பொழுது, அந்த இடம் வந்து நமக்கு செயலிழக்க ஆரம்பிச்சுரும்.
ஆமா.
பெரும்பாலும் பார்க்கின்சன்ஸ், அல்சைமர்ஸ் இதெல்லாம் வந்து இந்த மெட்டல்ஸ் மூலம் அவங்க அந்த பேஷண்ட்ஸ்ல பார்க்கும்போது இந்த மெட்டல்ஸ் வந்து அதிகமா இருந்திருக்கு. இன்னும் வந்து அலுமினியத்தினால தான் அல்சைமர் வருதுன்னு அவங்க உறுதிப்படுத்தல.
ஓகே.
பட் ஆனா அல்சைமர்ஸ் வந்தவங்களுடைய மூளையினுடைய அலுமினியம் அளவுகள் அதிகமா இருந்திருக்கிறத ஒரு கீ பாயிண்ட்டா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
அப்ப நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் அப்படிங்கிறதுல அந்த இடத்துல வந்து நமக்கு கவனம் வந்துருது.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, டெஃப்லான் கோட்டிங்ல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட ஏராளமான மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்து நம்ம உடலுக்குள்ள திருப்பி போகறதுக்கான சாத்தியக்கூறு வந்துரும்.
ஆமா.
சரி, அப்ப நம்ம செராமிக் போயிடலாம் அப்படின்னு சொல்லி இப்ப செராமிக் பாத்திரங்கள் நெறைய வருது.
ம்.
கோட்டிங் வந்து செராமிக் குடுத்து, இதே கடாயில வந்து நான்ஸ்டிக்லயே செராமிக் வந்தது.
அதே நான்ஸ்டிக்குக்கே. ம்.
இப்ப செராமிக்லயும் நம்ம உள்ள போய் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, அந்த செராமிக்க அந்த பாத்திரத்தோட ஃபிக்ஸ் பண்றதுக்கு again they are using lead.
இல்ல அது அந்த செராமிக்குங்கிறது என்ன அடிப்படையில ஒரு மண்ண வந்து இது பண்ணி ஒரு லேயர் கொண்டு வர அந்த மண்ணுல வந்து லெட் இருக்கு அப்படின்னா, நம்ம அத இது பண்ண முடியாது.
இந்த
அது அதுல இருக்க தான் செய்யும். நீங்க சொல்ற மாரி காலப்போக்குல குறிப்பா அமிலத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள சமைக்கும்போது, நம்ம ஊர்ல வந்து நம்ம சாப்பிடுற பாதி விஷயம் வந்து அமிலத்தன்மை குழம்பு, ரசம், கார குழம்புன்னு எது வச்சாலும் நம்ம அமிலத்தன்மை உடையதா தான் சொல்லுவோம்.
ஆமா. நான் சொல்லுவாங்க. இல்ல பாத்திரத்திலேயே சொல்லுவாங்க. வெண்கல பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்தில பச்சை ஆயிரும். நம்ம உடனடியா மாத்தணும். புளி போட்டு பண்ணக்கூடிய பொருட்கள வந்து அந்த மாதிரியான பாத்திரத்தில நம்மளால பண்ண முடியாது.
ம்.
இந்த மாரி நம்மளுடைய நாலேட்ஜ்க்கு உட்பட்டு நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்றோம்.
ம்.
பட் ஆனா தொடர்ந்து நீங்க அத யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, ஏன்னா மெட்டல்ங்கிறது வெப்பத்தினால விரிவடைஞ்சு சுருங்கி தொடர்ந்து வந்து மாற்றத்துக்கு ஆளாயிட்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தானே.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அது உணவுல கலக்குது அப்படிங்கிறத வந்து உணவு சார்ந்த பாதுகாப்பு நிறுவனங்கள் வந்து அறிவுறுத்த ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ அவங்க நமக்கு குடுக்குற அறிவுரை என்ன? அப்ப என்னத்த தான் சாப்பிடலாங்க, எதுல தான் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா, அவங்க சொல்ற கையறு நிலையில அவங்க குடுக்குற 2 விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து மண் பாத்திரங்கள்.
செஞ்சு சாப்பிடலாம். <chuckles> ம்.
மண் பாத்திரங்கள பொறுத்தவரைக்கும் யாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ரொம்ப, ரொம்ப, ரொம்ப கம்மி.
கம்மி.
ஆனா அதுல வேற மாரி பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க ப்ரொலாங்டு குக்கிங் டைம்னால மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ் எல்லாம் அழிஞ்சிரும். அத வந்து நம்ம பாரம்பரியத்தோட பொருத்தி பார்க்குறோம்.
இன்னொன்னு ஃபியூவலும் ரொம்ப வேஸ்ட்டு அதுல.
பயங்கர ஃபியூயல் வேஸ்ட்டு. பிளஸ் நுண் சத்துக்கள் அழிஞ்சிரும்.
ம்.
அதாவது நீங்க குக்கர்ல வச்சு ஸ்டீம்ல வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா, அதுல அந்த அந்த பொருள் வந்து எத்தன நேரத்துக்கு ஹீட்டுக்கு போகுதுங்கிறத விட, மண் பாத்திரத்தில ரொம்ப நேரம் நீங்க கொதிக்க விடும்போது நுண் சத்துக்கள் அழிஞ்சிரும்.
ம். ஆமா.
அதனால அது இழப்பு தான். மண்பானைய வந்து நம்ம பாரம்பரிய சமையலோட கனெக்ட் பண்றோம். பட் அது வந்து இன்னித்த சூழலுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னா, நம்ம கட்டை அடுப்பு மாரி இருக்கிற காலத்துல கடகடன்னு வரும்.
ஆ.
கேஸ்லாம் பத்தாது.
இன்னொன்னு அப்ப அது மட்டும் தான் இருந்துச்சு.
அது
அப்படி இல்லன்னா கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க வெண்கல பானைகள் மாதிரியான விஷயங்கள வச்சிருப்பாங்க.
வச்சுப்பாங்க.
அன்றாட சமையல் பெரும்பாலும் மண் பாத்திரங்கள்ல தான் நடந்துச்சு.
இருக்கும். அதுக்கு அடுத்தது அவங்க ரொம்ப ரொம்ப சேஃப்ன்னு சொல்றது எவர் சில்வர் மட்டும் தான்.
ம்.
எவர் சில்வர் மட்டும் தான் நீங்க சமைக்கிறதுக்கு உகந்த ஒரு பாத்திரம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட நெறைய நிறுவனங்கள் வந்து பரிந்துரைக்கக்கூடிய ஒரு மெட்டலா இருக்கு.
எவர் சில்வர்ங்கிறதும் ஒரு ஒரு அலாய் தான். அது கிட்டத்தட்ட ஸ்டீல் தான். அது stainless steel தான்.
ஸ்டீல் தான்.
ஏன் அது எவர் சில்வர்னா, அது துருப்பிடிக்காதுங்கிறப்போ எப்பவுமே அது அந்த சில்வர் இதுல இருக்கும்னு தான் அத எவர் சில்வர் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அதனால எவர் சில்வர்.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டெய்லி சமைக்கிறவங்களா இந்த மாரி சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா, முதல்ல ரொம்ப நாள்பட்ட பாத்திரங்கள பயன்படுத்தாதீங்க.
ங்க.
அதுக்கு மேல வந்து உங்களுக்கு ஒரு எமோஷனல் அட்டாச்மென்ட் இருந்தா தூக்கி பரன்ல போட்டு வச்சுங்க. என்னென்னமோ கிடக்கு நம்ம வீட்டு பரன்கள்ல.
இல்ல நம்ம இது ஒரு ஸ்ட்ராட்டஜியும் நம்ம கையாளலாம். இப்ப நம்ம இண்டோலியம் குக்கர விட எவர் சில்வர் குக்கர் விலை அதிகம்.
ம்.
ஆனா எல்லாரும் டைரக்ட்டா குக்கர்ல சாதத்த வடிக்க மாட்டாங்க. உள்ள பாத்திரம் வச்சு வடிக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இது கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப் தள்ளி போகலாம்.
ஆமா.
பட் நீங்க சொன்ன மாரி ஃப்ரீக்வென்ட்டா நம்ம அந்த பாத்திரங்கள மாத்தணும்.
ம்.
ஒரு 3 வருஷம், 5 வருஷமா ஓகே. அதோட அத வந்து குடுத்துறணும். பிளஸ் இதே மாதிரி இப்ப புளி மாதிரியான பொருட்கள நம்ம டைரக்ட்டா போட்டு சமைக்கக்கூடிய பாத்திர வகைகளா இருந்தா அதுக்குரியத தேர்வு செய்யணும். ஏன்னா இந்த பாத்திரங்களும் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தை. நீங்க செராமிக் கோட்டட்லாம் போயிட்டீங்கன்னு சொன்னா ரேட் எல்லாம் வந்து அது எங்கேயோ நிக்கிது.
ஆமா. வேற இல்ல. ஒண்ணும் இல்ல. இந்த இப்ப வந்து திரும்ப எல்லாம் தோசை சுடுறதுக்கு அந்த கேஸ்ட் அயர்ன் தவாங்க. கேஸ்ட் அயர்ன் தவா ரூ.
கேஸ்ட் அயர்ன் ரூ.
6000 ரூ. 7000 அப்படி.
2000 அந்த ஒரு
டேய் இது எங்க வீட்ல 3 கிடக்குடா பரண் மேல சும்மா அப்படிங்கிற மாரி. ஓகே இரும்பு விலை ஏறி இருக்கு. அது எல்லாம் ஓகே. ஆனா இன்னைக்கு வந்து அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு சத்தான பொருள யூஸ் பண்றேன்.
பண்றேன்.
ஆர்கானிக் இது மாரி தான் அது.
உண்மையில வந்து கம்பேரிட்டிவ்லி எவர் சில்வரும் காஸ்ட் அயர்னும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு Safe.
<coughs> safe.
Cast iron nutritional பெனிஃபிட்டும் கூட.
ஆமா.
உங்களுக்கு இது தொடர்ந்து வந்து ஒரு இரும்பு சத்து வந்து அதிலிருந்து ரொம்ப ரொம்ப ட்ரேஸ் எலிமெண்ட்டா கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதனால நம்ம நீங்க சொன்ன மாரி தான் பாத்திரங்கள நம்ம தொடர்ந்து வந்து சுழற்சியில ஈடுபடுத்திக்கணும். பிளஸ் அலுமினியம், இண்டோலியத்த தவிர்த்து தான் ஆகணும்.
இண்டோலியம்.
இதுக்காண்டி அதிக பணத்த செலவு பண்ணி திருப்பி நம்ம செராமிக் அப்படியெல்லாம் போறதும் நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லங்கிறது தான் இந்த வீடியோ சொல்ல வர விஷயம்.
நிச்சயமா. ஸோ அந்த ஒரு 5 வருஷம், 6 வருஷத்துல அதுக்குன்னு கிச்சன்ல இருக்கிற எல்லாத்தையும் அட் அ டயத்துல வெளில தூக்கி போட்டு புது கிச்சன் அப்படி இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா உங்க பாத்திரங்கள வந்து நீங்க சேஞ்ச் பண்ணி, இப்ப ஒரு சில பாத்திரங்கள் நீங்க தினப்படி பயன்படுத்துவோம்.
இதெல்லாம்.
ஒரு சிலத வாரம் ஒரு தடவ எடுத்து பயன்படுத்துவோம். ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்ல, எது வந்து அதிக சூட்டுக்கு எப்பவும் ஆளாகுதோ அதுல ஆபத்து அதிகம். நீங்க அடுப்புல ஏத்துற பாத்திரங்களுக்கு தான் இது பொருந்தும்.
ஆமா.
டம்ளர், ஸ்பூன், கப்புலாம் வந்து பிரச்சனை கிடையாது.
ஆ. கரெக்ட் தான். ஸோ அதில வந்து கொஞ்சம் இதுவா இருங்க. அந்த எமோஷனல் அட்டாச்மென்ட்னால அத வச்சு நான் ஒரு 35 வருஷம் பழைய பாத்திரத்தில நான் இன்னி வரைக்கும் சமைச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது இல்லாம, அந்த பாத்திரத்து மேல உங்களுக்கு ஒரு அட்டாச்மென்ட் இருக்குன்னா, அத பரன்ல வச்சுக்கங்க பத்திரமா. ஓகே எனக்குன்னு வந்தது அப்படின்னு.
<chuckles>
அதில சமைக்கும்போது உங்களுக்கு அந்த அட்டாச்மென்ட்ட விட பாதிப்புகள் தான் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதிகமா.
நன்றி சோபனா, ஒரு விரிவான உரையாடல்.
பாப்போம் சிவா.
நன்றி.